வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதை சின்ன பிள்ளைங்களுக்கான கதை மாதிரி தெரியும், ரொம்ப சைல்டிஷாக இருக்கும். ஆனால் அந்த கதையின் முடிவில் ஒரு நீதி போடப்பட்டிருந்தது, மாரல் ஆஃப் the story. அந்த நீதியை படித்த பிறகுதான் அந்த கதையின் மீதே ஒரு மரியாதை வந்துருச்சு. அந்த கதை என்னன்னா, ஒரு கணவன் மனைவி பெட் அனிமல்ஸ் நிறைய பேர் வளர்க்குறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பூனையை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப செல்லமாக அந்த பூனையை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நாள்ல அந்த பூனை ரொம்ப அமக்கலம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த மனைவிக்கு எரிச்சல் வந்து, ஏங்க இந்த பூனையை கொண்டு போய் எங்கேயா விட்டு வந்துருங்க, இது நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்ட்டு அந்த கணவனும் ஒரு நாள் காலையில் எழுந்து அந்த பூனையை கொண்டு போய் தெருவில் விட்டுட்டு வந்துட்டான். இவன் வந்த உடனே பின்னாலேயே பூனை வந்துருச்சு. உடனே மனைவி சொன்னா, என்னங்க இது, கொஞ்சம் தூரமாக விடக்கூடாதா, பாருங்க கரெக்டாக வந்துருச்சு, கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு. சரின்னு அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு ஒரு 4 தெருவுக்கு தள்ளி விட்டுட்டு வந்தான். இவன் வந்து ஒரு 10 நிமிஷத்துலாம் பூனை வந்துருச்சு. இவன் சொல்லிட்டா, என்னங்க இது பூனையை இந்த மாதிரி பண்றீங்க, ஒரு பூனையை தொலைக்க தள்ளியா, தூரமாக கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. இன்னும் அடுத்த நாள் போனான், ஒரு 40 தெரு தள்ளி விட்டுட்டு வந்தான். இவன் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே பூனை வீட்டுக்கு வந்துருச்சு. உடனே மனைவி ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சா, என்னங்க இது, ஒரு பூனையை தொலைக்க உங்களுக்கு தெரியலையா? எனக்கு தெரியாது, நாளைக்கு எங்கேயாவது கொண்டு போய் இந்த பூனையை விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு கோபமா சத்தம் போட்டு சொல்லிட்டான். இந்த கணவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா எங்க போய் விட்டாலும் இந்த பூனை வந்துருதுன்ட்டு. அடுத்த நாள் கார் எடுத்தான், பூனையை ஏத்திக்கிட்டான். எல்லா தெருவும் போனான், எந்தெந்த தெரு அவனுக்கு தெரியுதோ எல்லாத்துலையும் திரும்பினான். இந்த வழின்னு இல்லை, எந்தெந்த தெரு பார்க்கறானோ எல்லாத்துலையும் திரும்பி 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 போய் தனக்கே தெரியாத ஒரு புது பிளேஸுக்கு போயிட்டான். அங்கே போய் பூனையை விட்டுட்டு திரும்பினான். வர வழியில் ஒரு சின்ன டவுட் வந்துச்சு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணான், பூனை வந்துருச்சா? ஒய்ஃப் சொன்னான், அது வந்து அரை மணி நேரம் ஆச்சு. அப்படியா, சரி பூனை கிட்ட ஃபோனை கொடு, எனக்கு வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரில அப்படின்னா. இதான் கதை. ஆனால் அந்த கதைக்கு கீழே போடப்பட்டிருந்த நீதி தான் ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் வேண்டாம் என்று வெறுக்கிற ஒரு நபரே ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படலாம் என்று மாரல் ஆஃப் the story போடப்பட்டிருந்தது. அன்பானவர்களே, நாம் கூட எத்தனையோ சந்தர்ப்பத்தில் அவரை நான் பார்க்க மாட்டேன், அவரால் எனக்கு என்ன ஆக போகுது, அவர் எனக்கு என்ன செய்யறது, அவரை நான் சட்டை பண்றதில்லை, அவர்கிட்ட பேச மாட்டேன், அவரால் எனக்கு என்ன ஆயிட போகுது என்று பல சந்தர்ப்பங்களில் பல நேரங்களில் பல மனிதர்களை கொடுத்த கசப்புகளை நாம் வெளியிடுகிறோம். எல்லா மனிதனுடைய வாழ்க்கைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இன்னொரு மனிதன் ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவனாக உதவியுள்ளவனாக இருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். எந்த மனிதனின் உதவி இல்லாமல் நாம் வாழ முடியாது. நாம் வேண்டாம் என்று வெறுக்கிற நபரே ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படலாம் என்பதை உணர்ந்து எல்லோரையும் நேசிக்கிற மதிக்கிற பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஞான வெளிச்சத்தை இந்த நாளில் தெரிந்து கொள்வோம்.